Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம தளபதி விஜய் மொத்தம் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு படங்கள் நடிச்சிருக்காப்புல. அவங்க சைல்டுஹுட் ஆக்டர்லேருந்து இப்போது லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிலீஸ் ஆன லியோ படம் வர அப் டு எழுபத்தஞ்சு படங்கள் வந்து நடிச்சிருக்காப்புலங்க. அது என்னென்ன படங்கள், என்னென்ன வயசில், எந்த வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தளபதி விஜய் விஜய் நம்ம தளபதி விஜய் வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு படங்கள் நடிச்சிருக்காப்புல. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு தன்னுடைய பத்தாவது வயசில் வெற்றி அப்படிங்கிற படத்தில் சைல்டுஹுட் ஆக்டராக நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் அமுதன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை எஸ் ஏ சந்திரசேகர் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு தன்னுடைய பத்தாவது வயசில் குடும்பம் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புலங்க. இதுலேயும் சைல்டுஹுட் ஆக்டராக நடிச்சிருக்காப்புலங்க. மூணாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு தன்னுடைய பதினோராவது வயசில் நான் சிகப்பு மனிதன் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புல. இதுலேயும் சைல்டுஹுட் ஆக்டராக நடிச்சிருக்காப்புலங்க. நாலாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தன்னுடைய பன்னிரெண்டாவது வயசில் வசந்த ராகம் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புல. இதில் விஜய் அப்படிங்கிற கேரக்டரில் சைல்டுஹுட் ஆக்டராக நடிச்சிருக்காப்புலங்க. அஞ்சாவது படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தன்னுடைய பதிமூணாவது வயசில் சட்டம் ஒரு விளையாட்டு அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துலேயே ராஜா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துலையும் சைல்டுஹுட் ஆக்டராக நடிச்சிருக்காப்புலங்க. ஆறாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தன்னுடைய பதினாலாவது வயசில் இது எங்கள் நீதி அப்படிங்கிற படத்துலையும் விஜய் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இதுலேயும் சைல்டுஹுட் ஆக்டராக நடிச்சிருக்காப்புலங்க. ஏழாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு தன்னுடைய பதினெட்டாவது வயசில் நாளைய தீர்ப்பு அப்படிங்கிற படத்து மூலமாக கதாநாயகனாக அறிமுகமானாப்புல நம்ம தளபதி விஜய். இந்த க படத்தில் வந்து பார்த்திங்கன்னா விஜய் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் நம்ம தளபதிக்கு ஜோடியாக கீர்த்தனா ஜோடி சேர்ந்துக்காப்புலங்க. எட்டாவது படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு தன்னுடைய பத்தொம்போதாவது வயசில் செந்தூர பாண்டி அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் விஜய் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் யுவராணி ஜோடி சேர்ந்துக்காப்புல. இந்த படத்துக்கு இசையை வந்து தேவா தான் இசையமைச்சிருக்காப்புல. ஒன்பதாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு தன்னுடைய இருபதாவது வயசில் ரசிகன் அப்படிங்கிற படம் மூலமாக ஒன்பதாவது முறையாக நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் வந்து விஜய் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புல. நம்ம தளபதிக்கு ஜோடியாக சங்கவி கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கும் தேவா தான் இசையமைச்சிருக்காப்புல. பத்தாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தோராவது வயசில் தேவா அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் தேவா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. நம்ம தளபதிக்கு ஜோடியாக சுவாதி வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கும் தேவா தான் இசையமைச்சிருக்காப்புல. பதினோராவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தோராவது வயசில் ராஜாவின் பார்வையிலே அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புல. இதில் ராஜா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. நம்ம தளபதிக்கு ஜோடியாக இன்ட்ரஜா அப்படிங்கிற கதாநாயகி நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு இசை இளையராஜா தான் இசையமைச்சிருக்காப்புல. பன்னிரெண்டாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தோராவது வயசில் விஷ்ணு படம் தாங்க. விஷ்ணு படத்தில் விஷ்ணு கிருஷ்ணா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல நம்ம தளபதி விஜய். இந்த படத்தில் நம்ம தளபதிக்கு ஜோடியாக சங்கவி கதாநாயகி நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து தேவாதான் இசையமைச்சிருக்காப்புல.
பதிமூணாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தோராவது வயசில் சந்திரலேகா படம் தாங்க. இந்த படத்தில் ரஹீம் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சுக்காப்புல. நம்ம தளபதிக்கு ஜோடியாக வனிதா வந்து ந கதாநாயகியாக நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்துக்கு இசை இளையராஜா தான் இசையமைச்சுக்காப்புல. பதினாலாவது படத்தை பார்த்துக்கலாம். பதினாலாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ரெண்டாவது வயசில் கோயம்புத்தூர் மாப்பிள்ளை தாங்க. கோயம்புத்தூர் மாப்பிள்ளையில் பாலு அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சுக்காப்புல. இந்த படத்தில் சங்கவி தான் கதாநாயகியாக நடிச்சுக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வித்யாசாகர் தான் இசையமைச்சுக்காப்புல. பதினஞ்சாவது படத்தை பார்த்தலாம். பதினஞ்சாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ரெண்டாவது வயசில் பூவே உனக்காக அப்படிங்கிற படத்தில் ராஜா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் வந்து சங்கீதா வந்து கதாநாயகியாக நடிச்சுக்காப்புல. இந்த படத்துக்கு இசை எஸ் ஏ ராஜ்குமார் தான் இசையமைச்சுக்காப்புல. பதினாறாவது படத்தை பார்த்துக்கலாம். பதினாறாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ரெண்டாவது வயசில் வசந்த வாசல் அப்படிங்கிற படத்தில் நடிச்சுக்காப்புல. இந்த படத்தில் விஜய் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்துக்கு நம்ம தளபதிக்கு ஜோடியாக சுவாதி கதாநாயகியாக நடிச்சுக்காப்புல. பதினேழாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ரெண்டாவது வயசில் மாண்புமிகு மாணவன் அப்படிங்கிற படத்தில் சிவராஜ் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சுக்காப்புல. இந்த படத்தில் நம்ம தளபதிக்கு ஜோடியாக சொப்ன பேடி அப்படிங்கிற கதாநாயகி நடிச்சுக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து தேவா தான் இசையமைச்சுக்காப்புல. பதினெட்டாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ரெண்டாவது வயசில் செல்வா படம் தாங்க. செல்வா படத்தில் செல்வன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சுக்காப்புல. இந்த படத்தில் சுவாதி வந்து கதாநாயகியாக நடிச்சுக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து சிற்பி தான் இசையமைச்சுக்காப்புலங்க. பத்தொம்போதாவது படத்தை பார்த்துடலாம். பத்தொம்போதாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி மூணாவது வயசில் காலமெல்லாம் காத்திருப்பேன் அப்படிங்கிற படத்தில் தான் நடிச்சுக்காப்புல. இந்த படத்தில் கண்ணன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சுக்காப்புல. இந்த படத்தில் தீப்பிள்ளை அப்படிங்கிற கதாநாயகி நம்ம தளபதிக்கு ஜோடி சேர்ந்துக்காப்புலங்க. இந்த படத்தில் தேவா தான் இசையமைச்சுக்காப்புல. இருபதாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி மூணாவது வயசில் லவ் டுடே அப்படிங்கிற படத்தில் தான் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் வந்து கணேஷ் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. தளபதிக்கு ஜோடியாக சுவலட்சுமி ஜோடி சேர்ந்துக்காப்புல. இதில் இந்த படத்துக்கு இசை வந்து சிவா தான் மியூசிக் பண்ணியிருக்காப்புல. இருபத்தோராவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி மூணாவது வயசில் ஒன்ஸ் மோர் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் விஜய் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் நம்ம தளபதிக்கு ஜோடியாக சிம்ரன் ஜோடி சேர்ந்துக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து தேவா தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. இருபத்தி ரெண்டாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி மூணாவது வயசில் நேருக்கு நேர் படம் தாங்க. இந்த படத்துல விஜய் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் நம்ம தளபதிக்கு ஜோடியாக கௌசல்யாவும் நம்ம சிம்ரனும் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் வந்து தேவா தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. இருபத்தி மூணாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி மூணாவது வயசில் காதலுக்கு மரியாதை படத்தில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் ஜீவானந்தம் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம தளபதிக்கு ஜோடியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாலினியை தான் கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் இசை வந்து நம்ம இளையராஜா தான் இசையமைச்சிருக்காப்புல. இருபத்தி நாலாவது படத்தை பார்த்துடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி நாலாவது வயசில் நினைத்தேன் வந்தாய் படம் தாங்க. நினைத்தேன் வந்தாய் படத்தில் கோபாலகிருஷ்ணன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் ரம்பா கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல.
இந்த படத்துக்கு இசை தேவா தான் இசையமைச்சிருக்காப்ல. இருபத்தி அஞ்சாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி நாலாவது வயசில் பிரியமுடன் தாங்க. பிரியமுடன் படத்தில் வசந்த் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்ல. இந்த படத்தில் நம்ம தளபதிக்கு ஜோடியாக கௌசல்யா நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசை வந்து தேவா தான் இசையமைச்சிருக்காப்ல. இருபத்தி ஆறாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி நாலாவது வயசில் நிலவே வா அப்படிங்கிற படத்தில் சிலுவை அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்ல. இதில் நம்ம தளபதிக்கு ஜோடியாக சுபலட்சுமி கதாநாயகியாக நடிச்சிருக்காப்ல. இந்த படத்துக்கு இசை வந்து வித்யாசாகர் தான் இசையமைச்சிருக்காப்லங்க. இருபத்தி ஏழாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி அஞ்சாவது வயசில் துள்ளாத மனமும் துள்ளும் அப்படிங்கிற படத்தில் குட்டி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்ல. இந்த படத்தில் சிம்ரன் ஜோடி சேர்ந்துருக்காப்ல. இருபத்தி எட்டாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி அஞ்சாவது வயசில் என்றென்றும் காதல் அப்படிங்கிற படத்தில் விஜய் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்ல. இந்த படத்துக்கு நம்ம தளபதிக்கு ஜோடியாக ரம்பா ஜோடி சேர்ந்துருக்காப்ல. இருபத்தி ஒன்பதாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி அஞ்சாவது வயசில் நெஞ்சினிலே படம் தாங்க. நெஞ்சினிலே படத்தில் வந்து கருணாகரன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்ல. இதில் வந்து இசா கோபிகா வந்து கதாநாயகியா ஜோடி சேர்ந்துருக்காப்ல. முப்பதாவது படம் பார்த்துடலாம். முப்பதாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி அஞ்சாவது வயசில் மின்சார கண்ணா அப்படிங்கிற படத்தில் கண்ணன் காசி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தில் வந்து மோனிகா கஜோலினா மற்றும் அப்புறம் ரம்பாவும் கதாநாயகியா ஜோடி சேர்ந்துருக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசை வந்து தேவா தான் இசையமைச்சிருக்காப்ல. முப்பத்தி ஓராவது படம் ரெண்டாயிரம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ஆறாவது வயசில் கண்ணுக்குள் நிலவு அப்படிங்கிற படத்தில் கௌதம் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்ல. இந்த படத்தில் வந்து சாலினா ஜோடி சேர்ந்துருக்காப்ல. முப்பத்தி ரெண்டாவது படம் ரெண்டாயிரம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ஆறாவது வயசில் குஷி படம் தாங்க. குஷி படத்தில் சிவா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்ல. இந்த படத்தில் ஜோதிகா நம்ம தளபதிக்கு ஜோடியாக நடிச்சிருக்காப்ல. முப்பத்தி மூணாவது படத்தை பார்த்தலாம். முப்பத்தி மூணாவது படம் ரெண்டாயிரம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ஆறாவது வயசில் பிரியமானவளே தாங்க. பிரியமானவளே படம் வந்து விஜய் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்ல. இதில் சிம்ரன் வந்து ஜோடி சேர்ந்துருக்காப்ல. முப்பத்தி நாலாவது படம் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ஏழாவது வயசில் ஃப்ரெண்ட்ஸ் படம் தாங்க. ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் அரவிந்த் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்ல. நம்ம தளபதிக்கு ஜோடியாக தேவயானி ஜோடி சேர்ந்துருக்காப்ல. முப்பத்தி அஞ்சாவது படம் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ஏழாவது வயசில் பத்ரி படம் தாங்க. பத்ரி படத்தில் ஸ்ரீநாதன் மூர்த்தி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சுக்காப்புல. நம்ம தளபதிக்கு ஜோடியாக பூமிகா வந்து கதாநாயகியாக நடிச்சுக்காப்புலங்க. முப்பத்தி ஆறாவது படம் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ஏழாவது வயசில் ஷாஜகான் படம் தாங்க. ஷாஜகான் படத்தில் அசோக் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்காப்புல. நம்ம தளபதிக்கு ஜோடியாக ரிச்சா பலோத் வந்து கதாநாயகியாக ஜோடி சேர்ந்துக்காப்புல. முப்பத்தி ஏழாவது படம் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி எட்டாவது வயசில் தமிழன் படம் தாங்க. தமிழன் படத்தில் சூர்யா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சுக்காப்புல. இந்த படத்தில் பிரியங்கா சோப்ரா வந்து கதாநாயகியாக ஜோடி சேர்ந்துக்காப்புல. முப்பத்தி எட்டாவது படம் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி எட்டாவது வயசில் யூத் படம் தாங்க. யூத் படத்தில் சிவா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி நடிச்சுக்காப்புலங்க. முப்பத்தி ஒன்பதாவது படம் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி எட்டாவது வயசில் பகவதி படம் தாங்க. பகவதியில் பகவதி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்காப்புல. நம்ம தளபதிக்கு ஜோடியாக ரீமாசன் கதாநாயகியாக நடிச்சுக்காப்புலங்க. நாற்பதாவது படம் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ஒன்பதாவது வயசில் வசீகரா படம் தாங்க. வசீகரா படத்தில் பூபதி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சுக்காப்புல. படத்தில் ஸ்னேகா கதாநாயகியாக நடிச்சுக்காப்புலங்க.
நாற்பத்தோராவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ஒன்பதாவது வயசில் புதிய கீதை படத்தில் சாரதி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் வந்து மீரா ஜாஸ்மின் ஜோடி சேர்ந்துருக்காப்புல. நாற்பத்தி ரெண்டாவது படம் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தொன்பதாவது வயசில் திருமலை அப்படிங்கிற படத்தில் திருமலை அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் ஜோதிகா கதாநாயகியா ஜோடி சேர்ந்துருக்காப்புல. நாற்பத்தி மூணாவது படம் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தன்னுடைய முப்பதாவது வயசில் உதயா படம் தாங்க. உதயா படத்தில் உதயகுமாரன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புல. இதில் சிம்ரன் ஜோடி சேர்ந்துருக்காப்புல. நாற்பத்தி அஞ்சாவது படம் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தன்னுடைய முப்பதாவது வயசில் கில்லி படம் தாங்க. கில்லி படத்தில் சரவண வேலு அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புல. நம்ம தளபதிக்கு ஜோடியாக திரிசா ஜோடி சேர்ந்துருக்காப்புல. நாற்பத்தி அஞ்சாவது படம் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தன்னுடைய முப்பதாவது வயசில் மதுரை படம் தாங்க. மதுரை படத்தில் மதுரவேல் ஐபிஎஸ் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புல. இதில் சோனியா அகர்வால் வந்து கதாநாயகியா ஜோடி சேர்ந்துருக்காப்புல. நாற்பத்தி ஆறாவது படம் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ஓராவது வயசில் திருப்பாச்சி படம் தாங்க. திருப்பாச்சி படத்தில் சிவகிரி ஹீரி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புல. இதில் திரிசா ஜோடி சேர்ந்துருக்காப்புல. நாற்பத்தி ஏழாவது படம் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ஓராவது வயசில் சுக்ரன் படம் தாங்க. சுக்ரன் படத்தில் சுக்ரன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புல. நாற்பத்தி எட்டாவது படம் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ஓராவது வயசில் சச்சின் படம் தாங்க. சச்சின் படத்தில் சச்சின் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புல. நம்ம தளபதிக்கு ஜோடியாக ஜெனிலியா ஜோடி சேர்ந்துருக்காப்புல. நாற்பத்தி ஒன்பதாவது படம் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ஓராவது வயசில் சிவகாசி படம் தாங்க. சிவகாசி படத்தில் முத்தப்பா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புல. இதில் அசின் வந்து கதாநாயகியா ஜோடி சேர்ந்துருக்காப்புல. ஐம்பதாவது படம் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ரெண்டாவது வயசில் ஆதி படம் தாங்க. ஆதி படத்தில் ஆதி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புல. இதில் திரிசா ஜோடி சேர்ந்திருக்காப்புல. ஐம்பத்தோராவது படம் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி மூணாவது வயசில் போக்கிரி படம் தாங்க. போக்கிரி படத்தில் சத்தியமூர்த்தி ஐபிஎஸ் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புல. இதில் அசின் வந்து கதாநாயகியா ஜோடி சேர்ந்துருக்காப்புலங்க. ஐம்பத்தி ரெண்டாவது படம் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி மூணாவது வயசில் அழகிய தமிழ் மகன் படம் தாங்க. இந்த படத்தில் குரு பிரசாத் அப்படிங்கிற டபுள் ரோலில் நடிச்சிருக்காப்புல. இதில் ஸ்ரேயா கதாநாயகியா ஜோடி சேர்ந்துருக்காப்புல. ஐம்பத்தி மூணாவது படம் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி நாலாவது வயசில் குருவி படம் தாங்க. குருவி படத்தில் வெற்றிவேல் வேலு குருவி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் திரிசா கதாநாயகியா ஜோடி சேர்ந்துருக்காப்புல. ஐம்பத்தி நாலாவது படம் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி நாலாவது வயசில் பந்தயம் படத்தில் கெஸ்ட் ரோலாக பண்ணியிருக்காப்புலங்க. ஐம்பத்தி அஞ்சாவது படம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி அஞ்சாவது வயசில் வில்லு படம் தாங்க. புகழ் மேஜர் சரவணன் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இதில் நயன்தாரா ஜோடி சேர்ந்துருக்காப்புல. ஐம்பத்தி ஆறாவது படம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி அஞ்சாவது வயசில் வேட்டைக்காரன் படம் தாங்க. வேட்டைக்காரன் படத்தில் ரவி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புல. இதில் நம்ம தளபதிக்கு ஜோடியாக அனுஷ்கா ஜோடி சேர்ந்துருக்காப்புல. ஐம்பத்தி ஏழாவது படம் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ஆறாவது வயசில் சுறா படம் தாங்க. சுறா படத்தில் நம்ம தளபதி சுறா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இதில் தமனா ஜோடி சேர்ந்துருக்காப்புல. ஐம்பத்தி எட்டாவது படம் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ஏழாவது வயசில் காவலன் படம் தாங்க. காவலன் படத்தில் நம்ம தளபதி விஜய் வந்து நம்ம பூமிநாதன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் வந்து அசின் கதாநாயகன் நடிச்சிருக்காப்புல. ஐம்பத்தி ஒன்பதாவது படம் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ஏழாவது வயசில் வேலாயுதம் படம் தாங்க. வேலாயுதம் படத்தில் வேலு அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி நடிச்சிருக்காப்புல. இதில் ஹன்சிகா மோத்வானியும் நம்ம ஜெனிலியாவும் கதாநாயகியாக நடிச்சிருக்காப்லங்க. அறுபதாவது படம் ரெண்டாயிரத்தி பதினெண்டாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி எட்டாவது வயசில் நண்பன் தாங்க. நண்பன் படத்தில் வந்து ஹொசசி பசபுகள் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்ல. இதில் நம்ம இலியானா ஜோடி சேர்ந்துருக்காப்ல. அறுபத்தோராவது படம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தெட்டாவது வயசில் ரவுடி ரத்தோர் அப்படிங்கிற ஹிந்தி படத்தில் ஹெஸ்ட்ரோலாக பண்ணியிருக்காப்ல. இந்த படம் பார்த்தீங்கன்னா போக்கிரி படத்தோட ரீமேக் தாங்க. அறுபத்தி ரெண்டாவது படம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி எட்டாவது வயசில் துப்பாக்கி படம் தாங்க. துப்பாக்கி படத்தில் கேப்டன் ஜெகதீஷ் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்ல. இந்த படத்தில் காஜல் அகர்வால் வந்து ஜோடி சேர்ந்துருக்காப்ல. அறுபத்தி மூணாவது படம் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ஒன்பதாவது வயசில் தலைவா படம் தாங்க. தலைவா படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அமலா பாலு ஜோடி சேர்ந்துருக்காப்ல. அறுபத்தி நாலாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தன்னுடைய நாற்பதாவது வயசில் ஜில்லா படம் தாங்க. ஜில்லா படத்தில் சக்தி ஐபிஎஸ் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்ல. இந்த படத்தில் காஜல் அகர்வால் வந்து ஜோடி சேர்ந்துருக்காப்லங்க. அறுபத்தி அஞ்சாவது படம் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தன்னுடைய நாற்பதாவது வயசில் கத்தி படம் தாங்க. கத்தி படத்தில் கதிரேசன் கத்தி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்ல. இதில் வந்து சமந்தா வந்து கதாநாயகியா ஜோடி சேர்ந்துருக்காப்ல. அறுபத்தி ஆறாவது படம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தோராவது வயசில் புலி அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தில் வந்து ஸ்ருதிஹாசன் கதாநாயகியா ஜோடி சேர்ந்துக்காப்ல. இதில் ஹன்சிகா மோத்வானி நடிச்சிருக்காப்லங்க. அறுபத்தி ஏழாவது படம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தி ரெண்டாவது வயசில் தெரி படம் தாங்க. தெரி படத்தில் டிஜிபி விஜய் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்ல. இதில் வந்து சமந்தா கதாநாயகியா ஜோடி சேர்ந்துக்காப்லங்க. அறுபத்தி எட்டாவது படம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தி மூணாவது வயசில் பைரவா படம் தாங்க. பைரவா படத்தில் பைரவா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்ல. இந்த படத்தில் வந்து கீர்த்தி சுரேஷ் வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்லங்க. நாற்பத்தி மூணாவது வயசில் மெர்சல் தாங்க. வெற்றி மேஜிஸ்டின் அப்படிங்கிற கேரக்டர்லையும் வெற்றிமாறன் அப்படிங்கிற கேரக்டர்லையும் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தில் சமந்தா கதாநாயகியாக நடிச்சிருக்காப்ல. காஜல் அகர்வாலும் ஜோடி சேர்ந்துக்காப்ல. இன்னொரு கதாநாயகி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நித்யா மேனனும் கதாநாயகியாக நடிச்சிருக்காப்லங்க. மூணு கதாநாயகி மூணு கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அறுபதாவது படம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தி நாலாவது வயசில் சர்க்கார் படம் தாங்க. சர்க்கார் படத்தில் சுந்தர் பிச்சை அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்ல. இதில் வந்து கீர்த்தி சுரேஷ் கதாநாயகியாக நடிச்சிருக்காப்லங்க. எழுபத்தோராவது படத்தை பார்த்தலாம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தி அஞ்சாவது வயசில் பிகில் படம் தாங்க. பிகில் படத்தில் மைக்கேல் ராயப்பன் பிகில் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்ல. இதில் வந்து நம்ம நயன்தாரா கதாநாயகியாக ஜோடி சேர்ந்துக்காப்ல நம்ம தளபதி விஜய்க்கு. எழுபத்தி ஒரு ரெண்டாவது படத்தை பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தி ஏழாவது வயசில் மாஸ்டர் படம் தாங்க. மாஸ்டர் படத்தில் ஜான் துரைராஜ் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்லங்க. எழுபத்தி மூணாவது படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தெட்டாவது வயசில் பீஸ்ட் படம் தாங்க. விஜயராகவன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்ல. இதில் பூஜா ஹெக்டே வந்து கதாநாயகி நடிச்சிருக்காப்லங்க. எழுபத்தி நாலாவது படத்தை பார்த்துடலாம். எழுபத்தி நாலாவது படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தொம்பதாவது வயசில் வாரிசு படம் தாங்க. வாரிசு படத்தில் வந்து விஜய் ராஜேந்திரன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்ல. நம்ம தளபதிக்கு ஜோடியாக ரக்ஷ்மிகா வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்லங்க. எழுபத்தஞ்சாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தொம்பதாவது வயசில் லியோ படம் தாங்க. லியோ படத்தில் நம்ம தளபதி விஜய் பார்த்திபன் அப்படிங்கிற கேரக்டர்லையும் லியோ அப்படிங்கிற கேரக்டர்லையும் நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம தளபதிக்கு ஜோடியாக திரிசா ஜோடி சேர்ந்துக்காப்லங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா இதுவரை எழுபத்தஞ்சு படங்கள், அதாவது நம்ம தளபதி விஜய் சைல்ட்ஹுட் ஆக்டர்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வரை எழுபத்தி அஞ்சு படங்கள் நடிச்சிருக்காப்புல. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள கதை பிடிச்சிருக்கு, நம்ம தளபதிக்கு பெஸ்ட் ஜோடி யார் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.